அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிறைவேற்றப்படும் என்ற வாக்குறுதியை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு அளிக்கிறேன்.
அவிநாசி திட்டத்திற்கு ஒப்பந்தம் விடப்பட்டு இன்னும் ஒரு நான்கு ஐந்து தினத்துக்குள் இறுதி செய்யப்பட்டு இந்த மாத இறுதிக்குள் அடிக்கல் நாட்டப்படும் என்பதை இந்த அவையின் வாயிலாக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அடிக்கல் நாட்டினார்.
அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு அடிக்கல் நாட்ட வந்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை அத்திக்கடவு திட்ட போராட்ட கூட்டமைப்பினர் திருப்பூரில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களில் பேரணியாக விழா மேடைக்கு அழைத்து வந்தனர்.
அத்திக்கடவு திட்டத்தை எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் தீவிர முயற்சியிலே இதற்கு நிதி ஒதுக்கப்பட்டு இன்றைய தினம் இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
இப்பகுதியில் உள்ள விவசாயிகளுக்கும் பொதுமக்கள் அனைவரையும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியுள்ளது.
அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிறைவேற்றப்படும் என்ற வாக்குறுதியை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு அளிக்கிறேன்.
எங்கள் பகுதி முழுவதும் ஒரு பசுமை படர்ந்த ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்திருக்கிறது. இந்த திட்டத்தை நிறைவேற்றிய முன்னாள் முதல்வர் திரு எடப்பாடி கே பழனிசாமி ஐயா அவர்களுக்கு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி ஒன்பதாம் தேதி அன்னூரிலே ஒரு நன்றி அறிவிப்பு விழாவை விவசாயிகள் ஒன்றிணைந்து ஏற்படுத்தி இருக்கின்றோம்.